மாண்பு உறுப்பினர் ஜிகே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2025-26ஆம் ஆண்டு காவல்துறை மற்றும் தீயணைப்பு மீட்பு பணித்துறை சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சிலவற்றை நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவல்துறை என்பது முக்கியமான துறை. குறிப்பாக ஒரு தனி மனிதனின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பளிப்பது, அரசுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பது, அதற்கு மேலும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை காத்து அமைதியை நிலைநாட்டுவது, குற்றங்களை தடுப்பது என்று பல்வேறு நிகழ்வுகளை செய்யக்கூடிய மிக முக்கியமான அமைப்பு தான் காவல்துறை. காவல்துறைக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது. இந்த காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற காரணத்தினாலே தான் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் கக்கன் என்ற உண்மையான எளிமையான ஒருவரால் நிர்வகிக்கப்பட்டு அதற்கு பிறகு தொடர்ந்து முதலமைச்சர் அவர்களே பொறுப்பேற்று வைத்து வருகிறார்கள். அதிலிருந்து காவல்துறையினுடைய முக்கியத்துவத்தை நம்மால் உணர முடிகிறது. குறிப்பாக காவல்துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள் கடமை மிக்கவர்களாக, நேர்மை தவறாதவர்களாக, மக்களுக்கு நண்பர்களாக இருந்து செயல்பட வேண்டும். குறிப்பாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், நிரபராதிகள் எக்காரணம் கொண்டும் தண்டிக்கப்படக்கூடாது என்ற அந்த உணர்வின் அடிப்படையில் தன்னை கடமையுள்ளவர்களாக, கடமை தவறாதவர்களாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது காவல்துறையின் முக்கிய கடமையாக இருக்க வேண்டும். அதற்கு சொல்லப்படுகிறது, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். அவ்வளவு பெரிய அதிகாரம் மிக்கதாக காவல்துறை விளங்குகிறது. நம்முடைய தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தவரையில் காவல்துறை தலைமை இயக்குனர் தலைமையில் 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 11 சரகங்கள், 9, அது குறிப்பாக தலைநகர் சென்னை, இது பாரம்பரியமிக்க காவல்துறை உருவாக்கப்பட்ட சென்னை மாநகர காவல்துறை உட்பட 9 காவல் ஆணையரகங்கள், 27 மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், 2 காவல் கண்காணிப்பாளர்கள் என மொத்தம் காவல் நிலையங்கள் 1902 என்று மொத்தமாக காவல்துறையில் அதிகாரிகள், காவலர்கள் உள்ளிட்ட 1,33,967 பேர் பணியாற்றுகிறார்கள். இதில் 26,590 பேர் மகளிர். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நாட்டிலே அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் பணியாற்றக்கூடிய காவல்துறையினருக்கு நான் வைக்க வேண்டிய அன்பான வேண்டுகோள் என்பது, ஒவ்வொருவரும், அது நானாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் எல்லாருக்கும் அந்த உணர்வு இருந்தாலும் கூட காவல்துறையினருக்கு அது அதிக உணர்வு இருக்க வேண்டும். என்ன, இது என் நாடு, என் நாட்டு மக்கள், என் நாட்டுக்காகவும் என் நாட்டு மக்களுக்காகவும் என்னால் இயன்ற அளவு கடமை தவறாமல் நேர்மையோடு அர்ப்பணிப்போடு சேவை நோக்கத்தோடு பணியாற்றுவேன் என்ற உணர்வு காவல்துறைக்கு வந்தாக வேண்டும். நம்முடைய காவல்துறையை பொறுத்தவரையில் இங்கே சில கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கிறார்கள். காவல்துறை தொடர்ந்து பணியாற்றி வந்தாலும் கூட அரசு காவலர்களின் எண்ணிக்கையை கூடுதலாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். காவல்துறையினுடைய பணியின் தன்மை என்பது கடினமானது. அவர்கள் வெயில் மழை என்றும் பாராமல், குளிர் என்றும் பாராமல் கால்கடுக்க நின்று கொண்டு பணியாற்றக்கூடிய நிலை. இப்பொழுது நாம் சட்டமன்றத்தில் இந்த குளிரூட்டி அவையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே பணியாற்றக்கூடிய காவலர்கள் எல்லாம் அவை முடிகின்ற வரையிலே நின்று கொண்டே இருக்கிற நிலை, அல்லது எந்த நிகழ்ச்சியா, திருவிழாக்களா அல்லது மற்ற நிகழ்ச்சிகளா, லட்சக்கணக்கான பொதுமக்கள் கூடக்கூடிய நிகழ்வா என்றாலும் கூட காவல்துறையினர் கால்கடுக்க நின்று கொண்டு சில நேரத்தில் உண்ணாமல் உறங்காமல் ஓய்வில்லாமல் பணியாற்றக்கூடிய நிலை இருக்கின்றது. ஆகவே அப்படிப்பட்ட காவல்துறையினருக்கு மற்ற மாநிலங்களில் இருப்பதைப் போல எல்லா நிலைகளிலும் இரண்டாம் நிலை காவலர், முதல்நிலை காவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் வரையில ஊதியத்தை கூடுதலாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். கட்டாயம் ஊதியம் கூடுதலாக்க வேண்டும். அதோடு இங்கே பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. அந்த பதவி உயர்வில் சார்பு ஆய்வாளர், சார்பு ஆய்வாளரிலிருந்து ஆய்வாளர், ஆய்வாளரிலிருந்து துணை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளரிலிருந்து கூடுதல் கண்காணிப்பாளர் என்று பதவி உயர்வு வழங்குகிற நேரத்தில் அரசை நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம், எந்த நிலையிலே பணியாற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் பதவி உயர்வு வழங்கக்கூடிய நேரத்தில் நிரந்தரம் என்ற ஆணையை வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் இந்த பணி வரன்முறை இல்லாத காரணத்தால் இங்கே ஊதிய முரண்பாடு காணப்படுகிறது. ஊதிய விகிதாச்சாரத்தில் முரண்படுகிறது. ஆக இப்படி பணி வரன்முறை செய்யப்பட்டு அந்த ஊதிய விகிதத்தில் ஒப்பளிப்பு செய்ய வேண்டும் என்று நான் அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோடு காவல் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. 5வது காவல் ஆணையம் ஓய்வு பெற்ற நீதியரசர் மரியாதைக்குரிய மாண்பமை சி.டி. செல்லும் அவர்கள் தலைமையில் உருவாக்கப்பட்டு 2001ஆம் ஆண்டு 10 பரிந்துரைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. 2023இல். இப்போ 2025ஆம் ஆண்டு ஜனவரி திங்களிலே மீண்டும் பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் வழங்கப்பட்ட பரிந்துரையை அரசு எப்பொழுது நிறைவேற்றப் போகிறது, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் உடனடியாக வெளியிட்டால், அதை நடைமுறைப்படுத்தினால் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும் என்பதை நான் இங்கே வற்புறுத்தி சொல்ல விரும்புகிறேன்.
2011ஆம் ஆண்டில் ஆண்கள் பெண்கள் இவர்கள் சார்பு ஆய்வாளர்களாக தேர்வு செய்யப்பட்டு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் 937 பேருக்கு ஆய்வாளராக இன்னும் பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. அது 2011 பேட்ச், 2011 தேர்வு செய்யப்பட்டவர்கள் ஆண்கள் பெண்கள் 937 பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை என்ற ஒரு செய்தி. அதை போலவே மகளிர் முதல்நிலை காவலர்களாக 1991 தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை 34 ஆண்டுகள் பணியாற்றிய அந்த மகளிருக்கு ஆய்வாளர் பணி வழங்கப்படவில்லை. இதில் பாதி பேர் ஓய்வு பெற்றவர்கள், சில பேர் பணியை விட்டு வெளியேறியவர்கள். ஏறக்குறைய 1000 பேர் இருந்தவர்களில் இப்பொழுது பணியில் இருப்பவர்கள் 278 பேர். ஆகவே அவர்களுக்கு முறையாக பணி உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதை போல 1997 நேரடியாக தேர்வானவர்கள் உதவி ஆய்வாளராக அவர்களுக்கு 27 ஆண்டுகள் பணியாற்றி பாதி பேருக்கு துணை கண்காணிப்பாளர் பணி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய மீதி இருக்கிற காவல் ஆய்வாளர்களுக்கு பணி உயர்வு வழங்கப்படவில்லை. ஆகவே அவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கூட இங்கே அறிவித்தார்கள். அப்படி காவலர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய சார்பு ஆய்வாளர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு 15 நாட்களுக்கு ஒரு நாள் விடுமுறை. அவர்களும் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள், அவர்களுக்கும் ஓய்வு வேண்டுமா வேண்டாமா? அப்படி ஓய்வு வேண்டும் என்று சொன்னால் அப்படி சார்பு ஆய்வாளர்கள், இரண்டாம் நிலை காவலர், முதல்நிலை காவலர் என்று கூடுதலாக பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோடு இவங்க பணியினுடைய தன்மை கடினம், நெருக்கடிக்க எவ்வளவு சவால்கள் சந்திக்க வேண்டிய சூழல், அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த இடர்பாட்டுப்படி காவலர்களிலிருந்து துணை கண்காணிப்பாளர் வரையில் வழங்கப்பட்டு வருகிறது. அது 500 ரூபா தான் கொடுக்குறாங்க. அந்த இடர்பாட்டுப்படி ரிஸ்க் அலவன்ஸ் 1000 ரூபாயாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் இருசக்கர வண்டி எரிபொருள் வெறும் 515 ரூபா தான் ஒரு மாதத்துக்கு, போதாது. 5 லிட்டர் தான் கொடுக்குறாங்க. ஒரு மாதத்துக்கு 5 லிட்டரில் எப்படி பயணிக்க முடியும்? ஆகவே அதை குறைந்தபட்சம் ஒரு 1050வது உயர்த்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் பணிக்காலங்களில் உணவுப்படி கொடுக்குறாங்க. அந்த உணவுப்படி சென்னையில் மட்டும் வழங்கப்படுகிறது. இப்போ இங்கே பணியாற்றக்கூடிய காவல்துறை காவலர்கள் அதிகாரிகளைப் போலவே எல்லா மாவட்டங்களிலும் பணியாற்றக்கூடியவர்கள் அவர்களுக்கும் அந்த உணவுப்படியை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் கைதிகளை அழைச்சிட்டு போகிறாங்க. சென்னையில் ஏதாவது வண்டி இருக்குது, பிடிச்சிட்டு போயிடுறாங்க.
நீதிமன்றத்துக்கு அல்லது வெளியிடங்களுக்கு அழைத்து செல்கிற நேரத்தில் மற்ற மாவட்டங்களில் எல்லா மாவட்டங்களிலேயும் அழைத்து செல்வதற்கு வாகனங்கள் இல்லை, வண்டிகள் இல்லை. அவர்களுக்கு அதை வழங்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இந்த சட்டமன்ற பேரவை நாட்களில் நம்ம பேரவையில் பணியாளர்கள்லாம் செயலகத்தை சட்டமன்ற செயல பணியாளர்கள்லாம் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நாட்களில் கொஞ்சம் படி கூடுதலாக உயர்த்தி வழங்க வேண்டும். காவலர்களுக்கு வெறும் 100 ரூபா தான் கொடுக்குறாங்க, அதையும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நான்.